ரசுல்லா ஒரு அழகான ஒரு நிகழ்வை சொல்கிறாங்க. நாளை மறுமையில் ஒரு மனிதன் வந்து அல்லாஹ்விடத்தில் கொண்டு வரப்படுவான். அந்த மனிதன் வரக்கு முன்னாடி அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட இவனுடைய பெரிய பாவங்களை எல்லாம் மறைச்சி வச்சிருங்க, சிறிய பாவங்களை மட்டும் நம்ம விசாரிப்போம் அப்படின்ட்டு மலக்குமார்கிட்ட சொல்லிடுவோம். அந்த மனிதன் கொண்டு வரப்படுவான். அந்த மனிதன்கிட்ட அல்லாஹ் அமில் தகதா வ கதா, அடியானே இந்த நேரத்திலே இந்த பாவத்தை செய்தாயா? அவன் ஆமி அல்லாஹ் செய்தேன். யௌம கதா வ கதா, இந்த நாளிலே இந்த பாவத்தை செய்தாயா? ஆமி அல்லாஹ் செய்தேன். அமில் தகதா வ கதா, இந்த இடத்திலே இந்த பாவம் செய்தாயா? ஆமி அல்லாஹ் செய்தேன். யௌம கதா வ கதா, இந்த நேரத்திலே இந்த நாளிலே இந்த பாவம் செய்தாயா? ஆமி அல்லாஹ் செய்தேன். என எல்லா பாவங்களையும் ஒப்புக்கொள்வான். அப்படியே சரண்டர் ஆயிடுவான் அல்லாட்ட, எனக்கு நரகம்தான் அப்படின்ட்டு கன்ஃபார்மே பண்ணிடுவான். இப்போ அல்லாஹ் சொல்லுவான் அந்த மனிதனை கூப்பிட்டு, ஃப இன்ன லக மா கான குல்லி செய்யஅத்தின் ஹசனா, நீ செய்திருக்கக்கூடிய அத்துணை பாவங்களையும் நான் நன்மையாக மாற்றி விடுகிறேன் அப்படின்னு அந்த மனிதன்ட்ட சொல்லுவான். அந்த மனிதனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அல்லாஹ் என்னுடைய நான் செய்த பாவங்களை எல்லாம் நன்மையை மாற்றிட்டானே அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்படுவான். ஆனால் அல்லாஹ் சிறிய பாவங்களை மட்டும்தான் அந்த இடத்துல கொண்டு வந்தான். இப்போ அந்த மனிதன் யோசிப்பான், யா அல்லாஹ் இந்த நாளை நான் பெரிய பாவமெல்லாம் செஞ்சேனே, அந்த பாவமெல்லாம் எங்கே அப்படின்ட்டு ரப்பிட்ட முறையிட ஆரம்பிப்பான். அந்த பெரிய பாவங்களெல்லாம் கொண்டு வா, அந்த பாவங்களையும் எனக்கு நன்மையாக மாற்றி கொடு அப்படின்ட்டு ரப்பிட்ட முறையிட ஆரம்பிப்பான். இந்த சம்பவம், இந்த நிகழ்வு ரசூலுல்லாஹ் தன்னுடைய கடவாய்ப்பல்லு தெரியும் அளவிற்கு அழகாக சிரித்தார்கள்.